துளாராசி நண்பர்களே, ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு சொன்னால் அதை நடக்கிற வரைக்கும் அதை கண்டினியூஸாக அதை பற்றிய சிந்தனைகள் இருக்கும். இன்னைக்கு இருக்குது, நாளைக்கு மறந்துடக்கூடாது, நாளைக்கு இருக்குது, நாளானைக்கு மறந்துடக்கூடாது. ஒவ்வொரு விஷயத்துலையும் ரொம்ப கான்ஸ்டண்ட்டாக அதை பற்றி சிந்தனை பண்ணிகிட்டே இருந்தால் தான், கனவுகள் கண்டுட்டே இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். கனவுகள் கண்டா மட்டும் பத்தாது, அதை பற்றி எக்ஸிக்யூட் பண்ணோம், அதுக்கு வந்து வேலை செய்யும் பொழுது நிச்சயமாக அது கைகூடி வரக்கூடியதாக. டீச்சராக இருந்துட்டுருக்கோம், காலேஜ் வச்சுட்டு இருக்கவங்க, காலேஜில் பணியாற்றிட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் அட்மினிஸ்ட்ரேஷன் இருந்தவங்க, ஸ்கூலில் வச்சுட்டு இருக்கிறவங்க, ஸ்கூலில் அட்மினிஸ்ட்ரேஷன் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஆயிரம் விதமான பிரச்சனைகள் வரும். எல்லாத்தையும் பார்த்து சரி பண்ணி அதில் ஒரு சேலஞ்சிங்காக ஒருத்தர் மூவ் பண்ணும்போது அவள் பாராட்டும் பொழுது ரொம்ப சந்தோஷப்படுவேன். யோகா ஆசிரியராக இருந்துட்டு இருக்கிறவங்க, அரசியல் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். இன்றைய தினத்தில் எடுக்கும் முடிவு உங்களுக்கு சாதகமாக வரத்துக்குண்டான வாய்ப்புகள். இடம், பொருள், வீடு, மனை இது போன்ற வாகனம் வாங்கணுங்கிற சிந்தனைகள் இருக்கும். அதே மாதிரி தொழிலுக்கு உண்டான ஒரு இடத்த நிர்ணயம் பண்ணணுங்கிற ஒரு மன ஆசைகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். எங்கேயும் வெக்கேஷன் போயிட்டு வரலாமா, எங்கேயும் போயிட்டு வரலாமான்னா இங்கே வேலை வேறு இருக்கேன், நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிற உங்கள் மனசே சொல்லும். இதையும் சொல்லுவேன், அதையும் சொல்லுவேன். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் விநாயகப் பெருமான் வழிபாடு, விநாயகன் வழிபாடு. ஐந்து கரத்தனை ஆணை முகத்தோனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போட்டுக்கின்றேன். பிள்ளையார வழிபாடு பண்றது ரொம்ப விசேஷ வழிபாடு.